Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
புதுக்கோட்டை மக்களின் நீண்ட நாள் கனவு திட்டமான காவேரி வைகை குண்டாறு கால்வாய் இணைப்பு திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் 19 வருவாய் கிராமங்களில் அந்த நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து இப்போ 11 வருவாய் கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கான ஒப்புதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 8 வருவாய் கிராமங்களில் உள்ள நிலங்களை கையகப்படுத்தப்படவில்லை. நிலமெடுப்புக்கு எடுக்கின்ற வேலைகள் மட்டும்தான் நடக்கிறதே தவிர இதுவரைக்கும் நிலம் எடுத்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 கிலோமீட்டர் தூரத்திற்கான நிலம் கையகப்படுத்தப்பட்டு விட்டது. அந்த இடத்துக்கு வந்து இன்னும் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்படவில்லை. அந்த இடங்களில் வேலை துவங்கவில்லை. இந்த வேலைகள் வந்து துவங்கி நடந்தால்தான் வேலை வந்து வேகமாக முடியும். நிலம் கையகப்படுத்தும் பணி வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வேலை ஆரம்பிக்கணும்னா இதுக்கு ஒரு 5 வருஷம், அப்புறம் அதுக்கு ஒரு 5 வருஷம்னா காலதாமதமாக்கிட்டே போகும். அதனால் அரசாங்கத்தில் உடனடியாக ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து நபார்டு திட்டத்தில் வந்து இதுக்கு நிறையா கடன் கொடுக்குறாங்க, உலக வங்கிகளுக்கு கடன் கொடுக்குறாங்க, இன்சூரன்ஸு LIC மூலமாக கடன் வழங்குகிறார்கள். இதுக்கு எதற்கோ என்னென்ன காரணங்களுக்காக வேண்டியோ ஆயிரக்கணக்கான கோடி கடன் வாங்குகின்ற அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு 2000 கோடி ரூபாய் என்றால் இப்போ இந்த 7000 கோடியில் ஒரு 1000 கோடிக்கு வரைக்கும் செலவாயிருக்கும். இது இன்னும் ஒரு 6000 கோடி, 6000 கோடி 3 ஆண்டுகளில் வந்து ஆண்டுக்கு 2000 கோடி ஒதுக்குனாங்கன்னா 3 ஆண்டுகளில் இந்த திட்டம் முடிக்கப்படும். புதுக்கோட்டையினுடைய இன்றைய நிலை என்னன்னாக்கா, ஒரு காலத்தில் 945 மில்லிமீட்டருக்கு குறையாமல் மழை பெஞ்சது. சில ஆண்டுகளில் 1300 1400 மில்லிமீட்டர்லாம் மழை பெய்யும். ஆனால் இப்போ வந்து என்னென்னா மழையினுடைய அளவு வந்து வர வர ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. நிலத்தடி நீர் மட்டம் கிட்டத்தட்ட 30 அடி 40 அடியில் இருந்த கிணறுகள் வந்து இப்போ 150 அடி 160 அடிக்கு போயிடுச்சு. போர்வெல்லில் 100 அடி 120 அடியில் இருந்த போர்வெல்லினுடைய நீர்மட்டம் வந்து இன்றைக்கி 1000 அடிக்கு சென்று விட்டது. தண்ணீர் வர்ற தண்ணீர் நல்ல தண்ணீராக இல்லை, கீழே ரொம்ப ஆழம் போக போக அந்த கனிமங்கள்லாம் அந்த தண்ணியில் கலந்து சாகுபடிக்கு உகந்த தண்ணீராகவும் இல்லை, குடிநீருக்கு உகந்த தண்ணீராகவும் இல்லை. இது மாதிரி தண்ணீரும் மிக மோசமாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த காவிரியினுடைய உபரி நீரை நம்பித்தான் 22 மாவட்டங்கள் வந்து குடிநீருக்காக காத்திருக்கிறது. புதுக்கோட்டைக்கு வந்து குடிநீர் வந்து தட்டுப்பாடு நிறைய இருக்குது. இந்த காவிரி உபரி நீரை புதுக்கோட்டைக்கு கொண்டு வந்தால் குடிநீர் தட்டுப்பாடு முதல்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கேயுமே இருக்காது. எல்லா இடங்கள்லையும் இந்த 2 ஆறுகளில் இணைச்சிட்டாங்கன்னா குடிநீர் தட்டுப்பாடு நிச்சயமாக இருக்காது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 8 தாலுகாக்கள் முழுமையாக பலனடையும். ஒரு 4 தாலுகா தான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். பாக்கி எல்லா 8 தாலுகாக்கள் முழுமையாக பயனடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 2 ஆறுகள், ஒன்று அக்னி ஆறு, இன்னொன்று செதுக்குவெள்ளாறு, 2 ஆறுகளும் முழுமையாக பயனடையும். இந்த கிளை ஆறுகளான நசுவினி ஆறு, அம்புலி ஆறு, பாம்பாறு, குண்டாறு போன்ற ஆறுகளில் எல்லாம் தண்ணீர் செல்லும். அதனால் இது முழுமையான திட்டம். இந்த திட்டத்திற்கு உடனடியாக அரசாங்கம் தேவையான நிதியை ஒதுக்கி அதற்கான அந்த ஒப்பந்த புள்ளிகளை கோரி வேலைகளை செய்து தர வேண்டும் என்று எங்களுடைய இந்திய விவசாயிகள் சங்கம் நாங்கள் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்தும் இந்த கோரிக்கையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த திட்டத்தை இந்த ஆண்டு நிதி ஒதுக்கினால் உடனடியாக வேலை செய்வதற்கு இப்போ என்ன நிறைய எந்திரங்கள் இருக்கிறது, வேலை வந்து வேகமாக செய்ய முடியும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசு உடனடியாக இந்த திட்டத்திற்கு விரைந்து நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தினை நிறைவுபடுத்த வேண்டும் என புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.